தமிழ் திரையுலகின் லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா. தமிழ் திரை ரசிகர்கள் இவங்களை எந்த அளவுக்கு கொண்டாட துவங்கினாங்களோ அதே அளவுக்கு இவங்க பண்ண சின்ன சின்ன விஷயங்களும் சர்ச்சையாகி இவங்களை பெரிய மன கஷ்டத்துக்கு ஆளாக்கியது. இவங்களுடைய காதல் உறவு, காதல் முறிவு, திருமணம், குழந்தை பேரு, இவங்க பண்ண சின்ன சின்ன விஷயங்களை கூட பூதாகரமாக்கி பார்ப்பது வாடிக்கையாகிவிட்டது. அப்படி இந்த லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா இதுவரைக்கும் அவருடைய வாழ்க்கையில சந்தித்த சர்ச்சைகளை இந்த வீடியோல பார்க்கலாம். சர்ச்சை நம்பர் ஒன்னு, நயன்தாராவும் நடிகர் சிம்புவும் வல்லவன் படத்துல இணைந்து பணிபுரியும் போது ரெண்டு பேருக்கும் காதல் உறவு அரும்பியதான். அதனைத் தொடர்ந்து இந்த ரெண்டு பேரும் டேட்டிங் செய்ய ஆரம்பித்ததாகவும் கிசுகிசுக்கப்பட்டது. இருப்பினும் உறவு சில மாதங்கள் மட்டுமே நீடித்தது. பின்னர் இருவரும் பிரிந்து விட்டனர். நயன்தாரா அந்தரங்க புகைப்படங்கள் ஆன்லைன்ல கசிந்தது இந்த பிரிவுக்கு காரணம் என்றும் கூறப்பட்டது. நயன்தாரா சிம்பு முதல் காதல் முறிந்தது. இந்த காதல் முறிவுக்கு பின்பு சிம்புவுடன் எந்த படத்திலும் ஜோடி சேர மாட்டேன் என்று நயன்தாரா அறிக்கை வெளியிட்டார். சர்ச்சை நம்பர் ரெண்டு, நயன்தாராவுக்கும் பிரபுதேவாவுக்கும் கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வில்லு படத்துல பணிபுரியும் போது காதல் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. உண்மையில் விரைவில் ரெண்டு பேரும் திருமணம் செய்து கொள்வார்கள் என்று வதந்திகளும் ரெக்கை கட்டி பறந்தன. இருப்பினும் இருவரும் வதந்திகளை உறுதிப்படுத்தவும் இல்லை, மறுக்கவும் இல்லை. ஆனால் பொது நிகழ்ச்சிக்கு ஒன்றாக செல்வது, பிரபுதேவாவின் பெயரை தனது கையில் பச்சை குத்தியது என்று வெளிப்படையாக பல செயல்களை செய்தார் லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா. மேலும் பிரபுதேவாவும் நயன்தாராவை திருமணம் செய்ய போவதாக வெளிப்படையாகவே அறிவித்தார். பிரபுதேவாவுக்கு ஏற்கனவே திருமணமான போதிலும் நயன்தாரா மீதான தனது காதலை பகிரங்கமாகவே வெளிப்படுத்தினார். எனினும் பிரபுதேவாவின் மனைவி அவர் வேறொரு நடிகையுடன் உறவில் இருப்பதாகவும் தனது குடும்பத்தை புறக்கணிப்பதாகவும் கூறி குடும்ப நல நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்ததும் சர்ச்சை வெடித்தது. பல சர்ச்சைகளுக்கு பிறகு பிரபுதேவாவும் லதாவும் விவாகரத்து செய்து கொண்டார்கள். இதற்கிடையில நயன்தாரா தான் நடிக்கும் படங்களின் எண்ணிக்கையை வெகுவாக குறைத்து கொண்டார். இறுதியில பிரபுதேவாவும் நயன்தாராவும் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல பிரிந்து விட்டார்கள். இதற்கு காரணமாக நயன்தாரா சொன்னது, நயன்தாரா தன்னை திருமணம் செய்து கொள்ள கேட்ட பொழுது பிரபுதேவா அதை தள்ளி போட்டதாகவும் அவர்கள் பிரிந்ததற்கு இதுதான் முக்கியமான காரணமாகவும் அப்போது கூறப்பட்டது. சர்ச்சை நம்பர் மூன்று, நயன்தாராவும் இயக்குனர் விக்னேஷ் சிவனும் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு விக்னேஷ் சிவன் இயக்கிய நானும் ரவுடிதான் படத்தில் படப்பிடிப்புல சந்தித்துக் கொண்டார்கள். பிரபுதேவாவை போலவே உருவ ஒற்றுமை கொண்ட விக்னேஷ் சிவனை நயன்தாரா காதலிக்க ஆரம்பித்தார். ரெண்டு பேரும் காதலிக்க ஆரம்பித்தவுடன் பதிவு திருமணம் செய்து கொண்டிருக்கிறாங்க. பின்னர் சில வருடங்களுக்கு முன்பு ரெண்டு பேரும் வெளிப்படையாக திருமணம் செய்து கொண்டார்கள். இவங்களுடைய திருமணத்துல எந்த சர்ச்சையிலும் இல்லை. நயன்தாரா அவருடைய வாழ்க்கையை நன்றாக வாழ வேண்டும் அப்படின்னு தான் ரசிகர்கள் விரும்பினாங்க. ஆனா கடந்த ஆண்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வாடகை தாய் மூலம் பெற்றோரானதாக ரெண்டு பேரும் அறிவித்தார்கள். திருமணமான நான்கே மாதத்துல தங்களுக்கு இரட்டை குழந்தைகள் பிறந்துள்ளதாக அறிவித்து ரசிகர்களுக்கு ஷாக்கு கொடுத்தார்கள் விக்னேஷ் சிவனும் நயன்தாராவும். நான்கே மாதத்துல எப்படி குழந்தை பிறந்தது என்று ஏராளமானோர் கேள்வி கேட்க ஆரம்பித்தனர் இணையத்துல. எனினும் அதற்கு நயன்தாரா வாடகை தாய் மூலம் குழந்தை பெற்றுக் கொண்டதாக கூறினார்.
இதன் மூலம் அவர்கள் திருமணம் செய்யும் முன்பே குழந்தை பெற்றுக்கொள்ள முடிவெடுத்துள்ளது உறுதியாகியுள்ளது. இந்த நேரத்தில் நடிகை கஸ்தூரி புது குண்டையும் தூக்கி போட்டார். அவர் தனது ட்விட்டர் பக்கத்தில் தெரிவித்தது, மருத்துவ ரீதியாக தவிர்க்க முடியாத காரணங்களை தவிர இந்தியாவில் வாடகை தாய் மூலம் குழந்தை பெற்றுக்கொள்ளும் முறை தடை செய்யப்பட்டுள்ளது. மேலும் இந்த சட்டம் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் அமலுக்கு வந்தது. அடுத்த சில நாட்களுக்கு இதை பற்றி நம்ம நிறைய கேள்விப்படுவோம் அப்படின்னு அவர் சர்ச்சையை பத்த வைத்தார். இதனால் நடிகை நயன்தாரா தடையை மீறி குழந்தை பெற்றுக்கொண்டாரா அல்லது அவருக்கு ஏதேனும் உடல்நல குறைபாடா என்று மிகப்பெரிய சர்ச்சை இணையத்தில் நடந்தது. சர்ச்சை நம்பர் நாலு, நடிகை நயன்தாரா ஏழு வருடங்களாக காதலித்த இயக்குனர் விக்னேஷ் சிவனை திருமணம் செய்ததற்கு பின்பு இவங்க திருமணம் முடிந்த கையோடு திருப்பதிக்கு சாமி கும்பிட சென்றனர். அங்கு திருப்பதி மாட வீதிகளில் கணவருடன் போட்டோ ஷூட் நடத்திய போது நயன்தாரா காலில் ஷூவுடன் இருந்த புகைப்படம் வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தியது. திருப்பதி தேவஸ்தானம் நயன்தாரா செயலை கண்டித்தது. அவருக்கு நோட்டீஸ் அனுப்பி நடவடிக்கை எடுக்க இருப்பதாகவும் எச்சரித்தது. இந்த சம்பவத்துக்கு விக்னேஷ் சிவன் மன்னிப்பு கேட்டு பிரச்சனையை முடித்து வைத்தார். சர்ச்சை நம்பர் அஞ்சு, திருமணம் முடிந்த நிலையில நயன்தாரா மீது இன்னொரு புகாரும் கிளம்பி இருக்கிறது. மாமல்லபுரத்துல திருமணம் நடந்த போது பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. இதனால் பொதுமக்கள் கடற்கரை பகுதிக்கு செல்ல முடியவில்லையா. கடற்கரை பொது இடம், அங்கு நயன்தாரா திருமணம் நடந்த நாள்ல பொதுமக்கள் செல்ல அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. இது மனித உரிமை மீறல் என்று தேசிய மனித உரிமை ஆணையத்துல புகார் செய்யப்பட்டிருக்கிறது. இது மீண்டும் அப்பொழுது பரபரப்பை ஏற்படுத்தியது. சர்ச்சை நம் நடிகை நயன்தாரா விக்னேஷ் சிவனுடன் சேர்ந்து கொரோனா தடுப்பு ஊசி போட்டுக்கொண்டார். அதனை புகைப்படத்துடன் சமூக வலைதளத்துல வெளியிட்டும் இருந்தார். ஆனால் அந்த புகைப்படத்துல நடிகை நயன்தாரா தடுப்பூசி போட்டுக்கொண்ட போது நர்ஸு கையில் தடுப்பூசியே இல்லை என்றும் வெறும் விரல்களால் தடுப்பூசி போடுவது போல போஸ் கொடுத்துள்ளதாகவும் சமூக வலைதளங்கள்ல சர்ச்சை எழுந்தது. இந்த நிலையில இந்த சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் நடிகை நயன்தாரா தரப்புல புதிய புகைப்படம் ஒன்று வெளியிடப்பட்டு நான் ஊசி உண்மையிலேயே போட்டுக்கொண்டேன் அப்படின்னு அவர் நிரூபித்திருந்தார். அதன் காரணமாக அந்த சர்ச்சை முற்று பெற்றது. சர்ச்சை நம்பர் நயன்தாரா அட்லி இயக்கிய பாலிவுட் படத்துல நடித்துக் கொண்டிருக்கும் போது மும்பையில தங்கியிருந்திருக்கிறார். அவருக்கு துணையாக விக்னேஷ் சிவனும் இருந்திருக்கிறார். இந்த நிலையில சாலையோரம் இருக்கும் கடையில பை வாங்கிய போது பேரம் பேசியிருக்கிறார் நயன்தாரா. அப்பொழுது எடுக்கப்பட்ட வீடியோ வெளியாகி சமூக வலைதளங்கள்ல வைரலாகி இருக்கிறது. நயன்தாரா சாலையோரம் இருக்கும் கடையில பேரம் பேசி வாங்குவதை பார்த்த ரசிகர்கள் கோடிகள்ல சம்பளம் வாங்கும் நயன்தாரா சாலையோர கடையில பேரம் பேசி வாங்குகிறார், இதுவே ஒரு பிராண்டட் ஷாப்பாக இருந்தால் பேரம் பேசாமல் சொல்லும் விலைக்கு வாங்குவார், ஏழையிடம் தான் பேரம் பேசுவார் என்று விமர்சித்து பெரிய சர்ச்சையை உண்டாக்கினார்கள். சர்ச்சை நம்பர் மிக்ஜாம் புயல் காரணமாக கடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரத்துல கனமழை பெய்து வெள்ளம் ஆர்ப்பரித்தது. இதனால பல இடங்கள்ல பெரிதும் பாதிப்புக்கு உள்ளான.
வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான நிவாரண உதவிகளை அரசு சார்பில் வந்தாலும் தன்னார்வலர்களும் சினிமா பிரபலங்களும் இணைந்து கைகோர்த்து செய்தாங்க. இப்படி வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நயன்தாரா தனது ஃபெமி நைன் என்ற நிறுவனத்தின் சார்பாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவிகளை வழங்கினார். சானிட்டரி நாப்கின், தண்ணீர் பாட்டில்கள், உணவு என்று வழங்கப்பட்டது. அந்த நிவாரணப் பொருட்கள் ஃபெமி நைன் என்ற நிறுவனத்தின் விளம்பர பலகைகள் இடம்பெற்றிருந்த வாகனத்துல தான் எடுத்து செல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாம இது குறித்த வீடியோவை ஃபெமினைன் நிறுவனம் தனது சமூக வலைதள பக்கத்துல பதிவிட்டிருக்கிறது. அந்த வீடியோவின் கடைசியில பெண்கள் சிலர் நயன்தாராவுக்கு நன்றி தெரிவிக்கும் காட்சி இடம்பெற்றிருந்தன. இவர்கள் கொடுத்த பொருட்களை வாங்கி கொண்டு போன பெண்களை நிறுத்தி வைத்து நயன்தாரா குறித்து இவர்கள் பேச சொல்லி வீடியோ எடுத்தது பெரிய சர்ச்சையை உண்டாக்கியது. இப்படி நிவாரணப் பொருட்களை வழங்கியதோடு விடாமல் பாதிக்கப்பட்டவர்களை வீடியோவாக எடுத்து இந்த இக்கட்டான சூழ்நிலையில் கூட நிறுவனத்திற்கு விளம்பரம் தேவையா என்று நயன்தாராவை இணையவாசிகள் வறுத்தெடுத்தனர். சர்ச்சை நம்பர் நயன்தாரா சமீபத்தில் நடித்த அன்னபூர்ணி திரைப்படம் டிசம்பர் ஒன்றாம் தேதி திரையரங்கில் வெளியானது. இது நடிகை நயன்தாராவின் எழுபத்தி ஐந்தாவது படம். சமையல் தொழிலில் சாதிக்க நினைக்கும் பெண்ணின் கதையை அடிப்படையாக கொண்டு இந்த திரைப்படம் எடுக்கப்பட்டிருந்தது. பிராம குடும்பத்தில் பிறந்த நயன்தாரா அசைவ உணவுகளை சாப்பிடுவதும் சமைப்பதும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்த காட்சிக்கு கடும் எதிர்ப்பு கிளம்பிய நிலையில இந்து அமைப்பை சேர்ந்த ரமேஷ் சோலங்கி மத உணர்வை பாதிக்கும் வகையில இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு காவல் நிலையத்துல புகார் கொடுத்தார். இதை தொடர்ந்து நயன்தாரா ஒரு பிரஸ் ரிலீஸ் பண்ணார். அதுல எழுதப்பட்டிருந்தது, ஜெய் ஸ்ரீராம், எனது நடிப்பில் வெளியான அன்னபூர்ணி திரைப்படம் கடந்த சில நாட்களாக பேசு பொருளாகி இருப்பது குறித்த கனத்த இதயத்துடனும் சுய விருப்பத்துடனும் இந்த அறிக்கையை வெளியிடுகிறேன். அன்னபூரணி திரைப்படத்தை வெறும் வணிக நோக்கத்துக்காக மட்டுமல்லாமல் ஒரு நல்ல கருத்தை மக்களிடம் கொண்டு சேர்க்கும் முயற்சியாகவே பார்த்தோம். மன உறுதியோடு போராடினால் எதையும் சாதிக்கலாம் என்பதை உணர்த்தும் வகையிலேயே அன்னபூரணி திரைப்படத்தை நாங்கள் உருவாக்கினோம். இடையில ஏகப்பட்ட விளக்கம் கொடுத்திருக்கிறார். இந்த கடிதத்தோட கடைசி பகுதியில, எனது இருபது ஆண்டு கால திரைப்பயணத்தின் நோக்கம் ஒன்றே ஒன்றுதான், அது நேர்மறையான எண்ணங்களை பரப்புவதும் மற்றவர்களிடமிருந்து நல்லவற்றை கற்றுக்கொள்வது மட்டுமே என்பதை மீண்டும் ஒருமுறை இங்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இந்த மாதிரி அதுல எழுதப்பட்டு அந்த சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வைத்தார். இப்படி தென்னிந்தியாவின் புகழ்பெற்ற நடிகையாக இருக்கிற லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா எது செய்தாலும் அது சர்ச்சையாவது வாடிக்கையாக இருக்கிறது.